வணக்கம் நண்பர்களே, உணவூட்டும் தோட்டத்திற்கு மீண்டும் உங்களை அன்போடு வர இருக்கிறேன். இன்றைக்கி நம்ம தோட்டத்தில் பார்த்தீங்கன்னா அந்த வாழை மரத்தில் வந்து வாழையை வந்து பழுத்து இருக்குங்க. எதாச்சியாக பார்த்தா ஒரு பழம் மட்டும் பழுத்து இருந்துச்சு. சரி, அந்த பழத்தை வந்து பறித்து சாப்பிட்லாம் அப்படின்ட்டு பறிச்சிருக்கோம். அந்த பழத்தை நம்ம வந்து பறிச்சுட்டு திரும்பி பார்த்தா டிவினா அவங்க வந்திருக்காங்க. டிவினா. ஸோ அந்த பழத்தை டிவினா கிட்டே நம்ம கொடுத்துட்டோம். டிவினா வந்து டேஸ்ட் பண்ணி பார்க்குறாங்க, எப்படி இருக்குன்னு சொல்லுவாங்க பாருங்கள்.
Shimmer bright, magic whispers in the night.
நல்லா இருக்குன்னு அவங்களோட ஃபேஸ் ரியாக்ஷன்லேயே அவங்க வந்து சொல்லிட்டாங்க.
In a land of dreams so wide, where the
சரிங்க, நம்ம இப்போ இந்த வாழைத்தாரை வந்து வெட்டி வீட்டுக்கு எடுத்துகிட்டு போக வேண்டியது தான்.
wings that shimmer bright, magic whispers in the night. Crystal rivers flow with grace.
இந்த வாழைத்தாரில் பார்த்தீங்கன்னா நிறைய பழங்கள் வந்து பழுத்துருக்குங்க. இன்னும் 2 நாள் வச்சுருந்தோன்னா பழுத்துரும், ஒரே நாளில் கூட பழுத்துடலாம். இந்த நல்ல ஒரு பழங்களை தந்த இந்த மரத்துக்கு நன்றி சொல்வோம். நன்றி, வணக்கம்.